நீயும் பவியும் சேர்ந்து ஆடினப்பவே நான் கவனிச்சேன், உங்க ரெண்டு பேரு கண்ணிலையும் காதல் பத்திக்கிட்டு எரிஞ்சத. நீ பவியோட கண்ணை பார்க்க முடியாம நீ தவிச்சதை பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கிட்டேன் உனக்கு காதல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அதோட ரியாக்ஷன் இவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கும்னு நான் நினைக்கவே இல்லை மச்சான்.
சும்மா உளறாதடா. அப்படிலாம் எதுவும் இல்லை.
டேய், நான் உன் ஃப்ரெண்டு. ஒருத்தனுக்கு லவ் வந்துருச்சுன்னா அது அந்த லவ்வருக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவன் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிரும். எனக்கு பச்சையா தெரியுது நீ பவிய லவ் பண்றேன்னு. நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நாள்லயே உன் லவ்வை பவி கிட்ட சொல்ல தான் போற. அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லடா.
டேய் போடா டேய், லவ்ங்கிற கான்செப்ட்லாம் என் லைஃப்லேயே இடம் இல்லை. நீ பாட்டுக்கு ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத. போ, போய் வீடுக்கு போய் சேரு போ.
டேய், வீட்டுக்கு போனவன வாடான்னு வர வச்சுட்டு எப்படி பேசிட்டு போறான் பாரு.